தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து காவடி எடுத்து வழிபடுவது விசேஷம். வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்கள் முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து பால் நெய்வேத்தியம் செய்து பாயசம் போன்ற இனிப்பு பதார்த்தங்கள் வைத்து வழிபடலாம். காலையில் எழுந்து குளித்த பின்னர் சிவப்பு நிற ஆடை உடுத்தி வழிபாட்டினை தொடங்கலாம். இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வருவதால் முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்வது மிகவும் விசேஷம். வழிபாட்டின் போது திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற பதிகங்களை பாராயணம் செய்யலாம். வீட்டில் முருகர் விக்கிரகம் இல்லாதவர்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்யலாம். தைப்பூச தினத்தன்று வள்ளல் பெருமானையும் வழிபடுவது சிறப்பு. மதிய வேளையில் வள்ளல் பெருமானுக்கு தயிர் சாதம் படைத்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மந்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். தைப்பூசத்தன்று அன்னதானம் செய்வது இன்னும் அதிக சிறப்பினை தரும். தைப்பூச விரதத்தை பொறுத்தவரை பாத யாத்திரை செல்பவர்கள் 30 அல்லது 48 நாட்கள் விரதம் இருப்பார்கள். மற்றவர்கள் தைப்பூசத்தன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு மாலையில் அபிஷேக ஆராதனைகள் முடிந்த பின்னர் உணவு உண்ணலாம். குழந்தை பேறு வேண்டுபவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், நோய் நீங்க விரும்புபவர்கள் என அனைவரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் உணவு உட்கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. பூச நட்சத்திரம் வரும் 10ஆம் தேதி மாலை 7:13 மணிக்கு தொடங்கி 11ஆம் தேதி மாலை 7 மணி வரை உள்ளது. பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்திருக்கும் நேரத்தில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். இந்த தைப்பூச திருநாளில் அனைவரும் முருகப்பெருமானை வழிபட்டு அவரின் பேரருளை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். தைப்பூசம் 6 நாள் விரதம் இருக்கும் முறை. முருகப்பெருமானை ஆறுமுகன் என்று கூறுவது உண்டு. அவருக்கு 6 முகங்கள் இருப்பதினால் அந்த பெயர் வந்தது. அவருக்கு 6 முகங்கள் இருப்பதினால் அந்த பெயர் வந்தது. அதனாலேயே முருகப்பெருமானுக்கு 6 என்ற எண் மிகவும் உகந்த எண்ணாக கருதப்படுகிறது. மேலும் முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களாக கூறப்படக்கூடிய தைப்பூசம் நெருங்கி வருகிறது. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு பலரும் 48 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து பழனிக்கு சென்று பழனி தண்டாயுத பாணியை வழிபாடு செய்வார்கள். 48 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட வெறும் 6 நாட்கள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே முருகப்பெருமானின் அருளை பெற முடியும். அந்த விரத முறையை எப்படி கடைபிடிப்பது என்றுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். விரதம் இருப்பது என்பது இறைவனின் அருளை பெறுவதற்குரிய வழிமுறையாகும். மேலும் இதன் மூலம் நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக திகழும் என்று அறிவியல் ரீதியாக கூறப்படுகிறது. நம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வேண்டுதல், ஆசைகள் என்று இருக்கும். அது நிறைவேற வேண்டும் என்னும் பட்சத்தில் இறைவனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். அப்படி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக தான் தைப்பூசம் திகழ்கிறது.
தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளைத்தான் நாம் தைப்பூசம் என்று கூறுகிறோம். இந்த வருடம் தைப்பூசமானது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு அனைத்து முருகன் ஆலயங்களிலும் கொடியேற்றம் என்பது நடைபெற்று தைப்பூச நாளன்று திருவிழா போல் கோலாகலமாக கொண்டாடப்படும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. இந்த விரத முறையை பலரும் பல விதங்களில் மேற்கொள்வார்கள். 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் அல்லது தைப்பூச நாளன்று மட்டும் விரதம் இருப்பது. அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்த 6 நாட்கள் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இப்படி 6 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது என்பதால் அது கூடுதல் பலனை தரும். அன்றைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துக் கொள்ளுங்கள். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனின் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு வாசனை மிகுந்த மலர்களை சாற்றி அவருக்கு முன்பாக ஒரே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வாசனை மிகுந்த சாம்பிராணி, ஊதுபத்தி போன்றவற்றை காட்டிவிட்டு தங்கள் வீட்டில் என்ன இருக்கிறதோ அதை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பால், பழம், பேரிச்சம்பழம், கற்கண்டு, ஏலக்காய் இப்படி எது இருக்கிறதோ அதை வைத்து முருகப்பெருமானின் மந்திரமான சரவணபவ என்னும் மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இதேபோல் மாலை நேரத்திலும் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இந்த 6 நாட்களும் உடல் நலம் சீராக இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் உணவை எடுத்துக்கொண்டு மீத நேரத்தில் விரதம் இருக்கலாம். சற்று உடல் நலத்தில் பாதிப்புகள் இருக்கிறது என்று நினைப்பவர்கள் ஒரு முறை மட்டும் சாப்பிடாமல் மீதம் இருக்கக்கூடிய 2 வேளைகளும் எளிமையான உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இந்த விரத நாட்களில் முருகப்பெருமானின் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். யாரிடமும் கோபப்படக்கூடாது. எந்தவித கெட்ட வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தக்கூடாது. பகலில் உறங்கக்கூடாது. அசைவம், மது, புகை என்று எதுவும் சாப்பிடக்கூடாது. தொலைக்காட்சியை பார்ப்பதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. கேளிக்கை விஷயங்களில் மனதை ஈடுபடுத்தாமல் ஆன்மீக ரீதியான விஷயங்களில் மனதை ஈடுபடுத்தி முருகப்பெருமானே தொடர்ச்சியாக நினைக்க வேண்டும். தைப்பூச நாள் வரை இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் வேண்டுதலை வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் விரைவிலேயே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார். முருக வழிபாடு வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுத் தரக்கூடியது. நாம் நினைத்ததை நிறைவேற்றி தரும் கருணை கடலாக முருகப்பெருமான் விளங்குகிறார். நம்முடைய பிறவி பயனை தீர்க்கவும் துன்பங்களை போக்கவும் முருக வழிபாடு உதவுகிறது.